கல்வி செய்தி வாசக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் திசையெட்டும் தமிழ் செல்வா. இது புத்தகங்களோடு பேசும் நேரம். நண்பர்களே, எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களுடைய அறம் தொகுப்பிலிருந்து சோற்று கணக்கு அப்படிங்கிற கதை இன்னைக்கு பார்க்க போகிறோம். சோற்று கணக்கு அப்படிங்கிற அந்த கதையானது அந்த கதையை சொல்லக்கூடிய கதாபாத்திரம் சொல்லக்கூடிய மாதிரி அந்த கதை ஆரம்பிக்குது. கெத்தேல் சாஹிப் உங்களுக்கு தெரியுமா? திருவனந்தபுரத்தில் பத்மநாபா தியேட்டருக்கு பக்கத்தில் கெத்தேல் சாஹிப் கடை இருந்தது. அவ்வளவு பிரபலமான கடை. 60-70களில் கெத்தேல் சாஹிப் கடை அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அவர் கடையில் மீன் குழம்பும் கோழி குழம்பும் சாப்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. திருவனந்தபுரத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னாலே அதுக்கு அடையாளமே கெத்தேல் சாஹிப் கடையில் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. அவர் கடையில் சாப்பிடாதவங்க யாராக இருப்பாங்கன்னா சைவ சாப்பாடு சாப்பிட்டவங்களா தான் இருப்பாங்க. 1978 அவர் சாகிற வரைக்கும் அந்த கடை வந்து ரொம்ப பிரபலமாக இருந்தது. அதுக்கப்புறமும் கூட அவருடைய மகன்கள் திருவனந்தபுரத்தில் 4-5 இடங்களில் கடை வச்சாங்க. இருந்தாலும் முபாரக் ஹோட்டல், அதாவது கெத்தேல் சாஹிப்புடைய பையன் வச்ச அந்த முபாரக் ஹோட்டல் வந்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பத்மநாபா தியேட்டருக்கு பக்கத்தில் உள்ள சந்தில் தான் அந்த கடை இருந்தது. அந்த கடையில் உள்ள கோழி குழம்பும் மீன் குழம்பும் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. இந்த முபாரக் ஹோட்டல் சொன்னேன் இல்லையா, அதுவே சந்துக்குள்ளே ஒரு 15க்கு 8 அடி அகலம் நீளம் இந்த இடத்துல தான் இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. அந்த கெத்தேல் சாஹிப் கடை வச்சிருந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓலை குடிசை வச்சு உள்ளக்க வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில் பெஞ்ச் இருக்கும், மூங்கில்ல மேஜை இருக்கும். அந்த மூங்கில் மேஜையில் என்ன செய்வார் அப்படின்னா தாமரை இலை மேலே சாப்பாடு வைப்பார். அப்படிப்பட்ட சின்ன கடை தான் அந்த கெத்தேல் சாஹிப்புடைய கடை. ஆனாலும் அங்கே உள்ள ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கெத்தேல் சாஹிப் கடை அப்படின்னா ஒரு பிரபலமான கடையாக இருந்தது அன்னைக்கு வரைக்கும். என்ன காரணம் அப்படின்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருந்தது. கெத்தேல் சாஹிப் கடையில் ஒரு வித்தியாசமான ஒரு பழக்கம் இருந்தது. என்ன பழக்கம் அப்படின்னா, அவர் கடை வாசலில் ஒரு உண்டியல் இருக்கும். அந்த உண்டியலுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா, நீங்கள் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டதுக்கான காசை கொடுக்க தேவையில்லை, அந்த உண்டியலில் பணம் போடலாம், எவ்வளோ வேணால் போடலாம். சில பேர் போடாமலே போயிருப்பாங்க. ஆனால் கெத்தேல் சாஹிப் அதை கண்டுக்கிடவே மாட்டார். இருந்தாலும் என்ன அப்படின்னா கெத்தேல் சாஹிப்போடைய அந்த சாப்பாடு மனமும் ருசியும் திருவனந்தபுரத்தில் வேறு எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன காரணம் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கேட்டப்ப அவர் சொன்னார், அதுக்கு ஒரு விசேஷ குணம் இருக்குது தம்பி. ஏன்னா சாஹிப் வந்து என்ன செய்வார் அப்படின்னா, அவங்க கடையில் வந்து எல்லா சரக்கும் வாங்குறது யார் யாரும் போக மாட்டாங்க. நம்ம தெரியும் இல்லையா, ஒரு கடைனா சரக்கு வாங்குறது ஒரு ஆள், சமைக்கிற ஒரு ஆள் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா. ஆனால் கெத்தேல் சாஹிப்புடைய கடையில் வந்து எப்படி அப்படின்னா அவர் தான் எல்லாமே வாங்க போவார். ஒரு கோழியாக இருந்தாலும் ஆட்டுக்கறியாக இருந்தாலும் அதே போல் மளிகை சாமான் இருந்தாலும் எல்லாமே பார்த்து பார்த்து வாங்குவார். அவர் எல்லாமே தரமாக வாங்கி செய்கிறதுனால தான் அவருடைய கடையோடைய கோழி குழம்புக்கும் மீன் குழம்புக்கும் அவ்வளோ ருசி இருக்குது. அவர் வைக்கிற பொரிச்ச கறி, அதே மாதிரி வந்து மத்தி மீன் கூட்டு, இதெல்லாம் ரொம்பவே ஃபேமஸ்ஸு அப்படின்னு அன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த கெத்தேல் சாஹிப் வந்து அவ்வளோ நல்ல மனுஷன்.
ஆளை பார்த்தீங்கன்னா ஜெய்ஜாண்டிக்காக இருப்பார். கருத்த உருவம், தாடி வச்சுருந்தார். அந்த தாடியில் மருதாணி போட்ட மாதிரி வந்து சிவப்பு கலரில் இருக்கும். கையை பார்த்தீங்கன்னா தூண் மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட பலசாலி மாதிரி இருப்பார். ஏன் அவருக்கு கெத்தியல் சாஹிப் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா, இந்த ஊருக்கு அவர் பஞ்சம்பளைக்கு வந்தார். திருவனந்தபுரத்துக்கு பஞ்சமலைக்கு வந்த காலத்தில் அவர் ஒன்றுமே இல்லை. அவர் என்ன பண்ணார்னா, கெட்டில்லை, நம்ம டீ ஊற்றுற கெட்டியில் என்ன செஞ்சார் அப்படின்னா, டீயை ஊற்றி அந்த காலத்தில் டீ வியாபாரம் பண்ணார். ஆனால் அப்பையும் அப்படி தான். அப்பயே அவர் என்ன பண்ணார்னா, டீ ஜக்கு இருக்கும், பக்கத்தில் ஒரு உண்டியல் இருக்கும். நீங்கள் டீயை குடிச்சிட்டு அவர்கிட்ட காசு கொடுக்க தேவையில்லை. அதே மாதிரி டீ இவ்வளோ தான் ரேட்டுன்னு அவர் சொல்லவே மாட்டார். பணம் போட்டு போகலாம், நீங்கள் எவ்வளோ போட்டாலும் சரி தான், அதனால் ஒன்றுமே சொல்ல மாட்டார். பல சமயங்களில் பொறுக்கிகள் அந்த உண்டியல் தூக்கிட்டு போயிருக்காங்க. பல பேர் பணம் கொடுக்காமலே ரொம்ப நாள் டீ சாப்பிட்ருக்காங்க. இப்படிலாம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவர் மாறவே இல்லை. கடைசி வரைக்கும் அவர் என்ன செஞ்சார்னா இதே முறையில இருந்தார். இருந்தாலும் அவருக்கு வந்து பணம் போட்டு டீ குடிக்கிறவங்க இருந்தாங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து ஹோட்டல் வச்சார். ஹோட்டல் வச்ச பின்னாடியும் கெத்தேல் சாஹிப் இதே மாதிரி தான் கொண்டு வந்தார். என்ன அப்படின்னா, உண்டியில் வெளியே வச்சுருவார், உள்ளக்க சாப்பாடு போடுவார். சாப்பிட்டுட்டு நீங்கள் சாப்பாடுக்கான பணத்தை கொடுக்க தேவையில்லை. வெளியே உண்டியலில் நீங்கள் எவ்வளோ போட்டாலும் யாருக்குமே தெரியாது. ஏன்னா கடையோட வாசல் கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும். அந்த உண்டியல் தள்ளி இருக்கனால நீங்கள் எவ்வளோ பணம் போடுறீங்கன்னு அவருக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. பல பேர் பணம் போடுவாங்க, சில பேர் பணம் போடாமலே அப்படியே போயிடுவாங்க. இந்த மாதிரி இருந்தது. அவருக்கு கோவமே வராது. ஒரு முறை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, தமிழ்நாட்டிலேருந்து வர்ற ஒரு பொண்ணை வந்து கேரளாக்கார பையன் வந்து சீண்ட ஆரம்பிச்சான். இவரை டீ குடிக்கும்போது சீண்ட ஆரம்பிச்சோன்னே இவருக்கு பயங்கர கோவம் வந்து அடிச்சே வர்றாரு. அடித்து அடி வாங்கின அவன் வந்து என்ன ஆயிருன்னா சாகிற அளவுக்கு போயிடுறான். அந்த அளவுக்கு அந்த பெண் மேலே இருந்து சீண்டவொடனே இவர் கோவம் வந்துருச்சு. ஆனால் மற்ற எந்த சமயங்கள்லையுமே அவர் கோவப்படவே மாட்டார். வர்றவங்களுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பார். சரி, இந்த கெத்தேல் சாஹிப் பற்றி நான் ஏன் சொல்கிறேன் தெரியுமா? அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. நானும் கெத்தேல் சாஹிப் கடையில் சாப்பிட்ருக்கேன், பல நாள் சாப்பிட்ருக்கேன். அவருடைய மனமும் ருசியும் வந்து வேறு எங்கேயுமே இருக்காது. என்னை பற்றி கேட்டிங்கன்னா, நான் கன்னியாகுமரி பக்கத்தில் ஒரு ஊரில், ஒரு கிராமம் தான் எங்கள் ஊர் வந்து. நான் 11ஆவது படித்து முடித்த பின்னாடி காலேஜ் போகணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. ஆனால் எங்கள் அப்பா, எங்கள் வீட்டில் வந்து குடும்பம் வந்து ரொம்ப வறுமைப்பட்ட குடும்பம். எங்கள் அப்பா வந்து பக்கத்து கிராமத்தில் வந்து ஒரு ரைஸ் மில்லில் வேலை பார்த்தாரு. எனக்கு ஒரு தம்பியும் 2 தங்கச்சியும் இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். காலேஜ் படிக்க வைக்க முடியாத நிலைமையில் இருந்தது. நான் படிக்கணும் அப்படின்னா திருவனந்தபுரம் தான் போகணும். இது 1960 நடந்த கதை, சரிங்களா? உடனே அவர் சொல்கிறாரு, நான் படிக்கணும்னா திருவனந்தபுரம் யூனிவர்சிட்டி காலேஜும் படிக்கணும், எனக்கு வசதி இல்லை. எங்கள் அப்பா என்ன செஞ்சார் அப்படின்னா, திருவனந்தபுரத்தில் ஒரு மாமா இருந்தாங்க. அந்த மாமாவை எங்கள் அப்பா சின்ன வயசில் தூக்கி வளர்த்தாராம். அதனால் எங்கள் அப்பா என்ன செஞ்சாருன்னா, திருவனந்தபுரம் அந்த ரோட்டில் உள்ள அந்த வீட்டுக்கு எங்களை கூட்டு போகிறக்காக கூட்டு போனார். பஸ்ஸில் இறங்கி நான் மடித்த தலையோட கையில் பெட்டியோட எங்கள் அப்பா என்னை கூட்டு போனார். கூட்டு போய் எங்கள் மாமாட்ட சொன்னார், டேய் இனிமேல் நீ இவனை பார்த்துக்கடா அப்படின்னாரு.
எங்கள் மாமாவும் பெரிய வசதியெல்லாம் கிடையாது. அவர் திருவனந்தபுரத்தில் அந்த ஏரியாவில் ஒரு சின்ன பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருந்தார், அவ்வளோதான். எங்கள் மாமி அங்கே இருந்தாங்க. எங்கள் மாமியை பார்த்து எங்கள் அப்பா சொன்னார், இனிமே இவன் உங்கள் பையன் மாதிரி நீங்கள் வளர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் எனக்கு ஒரு ரூபா காசை கொடுத்து, இதை வச்சுக்கூடா, மிச்சம் எல்லாத்தையுமே உங்கள் மாமன் பார்த்துக்கிடுவான் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா பஸ் ஏறி போயிட்டார். அன்னைக்கு எனக்கு ஒன்று தெரிஞ்சது. நான் வந்தது எங்கள் மாமாவுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் மாமிக்கு நான் வந்து சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அன்னைக்கு இரவே இது வெளிப்பட்டு போச்சு. என்ன ஆச்சு அப்படின்னா, அன்னைக்கு இரவு எல்லோரும் சாப்பிடும்போது மற்ற எல்லாருக்கும் சாம்பார் எல்லாம் சாதம் வச்சு எங்கள் அத்தை வந்து சாப்பாடு போட்டாங்க, எங்கள் மாமி. ஆனால் எனக்கு சாப்பாடே வைக்கலை. தூங்க போகிற நேரத்தில் ஒரு தட்டில் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, தண்ணி ஊற்றின சோறை விட்டு அது மேலே சாம்பாரை வச்சு ஊற்றி கிண்டி கையில் கொடுத்தாங்க, சாப்பிடு அப்படின்ட்டாங்க. எனக்கு ரொம்ப அவமானமாக போச்சு. அன்னைக்கு மட்டும் இல்லை, அன்னைக்குலேருந்து தொடர்ந்து எனக்கு வந்து ரொம்ப பெரிய அவமானம் தான். இருக்கிற ஒவ்வொரு நாளும் வந்து என்னை வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வேறு வழியே இல்லை, படிக்கணும் அப்படின்னா இங்கே இருந்து தான் ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு. அங்கே என்னென்ன செய்யணும் அப்படின்னா, அங்கே வீட்டில் ஒரு 2 பிள்ளைகள் இருந்தாங்க. மூத்த பேர் ராமலட்சுமி, அவள் வந்து 8வது படிச்சுக்கிட்டு இருந்தா. இளைய பொண்ணு ஒன்று. இவங்க 2 பேரையும் பள்ளிக்கூடத்துக்கு கூட்டு போகிறது நான் தான். அந்த பிள்ளைகளுக்கு கணக்கு சரி வராது அப்படின்னா கணக்கு சொல்லித்தர ஆளும் நான் தான். நான் காலேஜ் படிக்க போனேன். எங்கள் வீட்டிலேருந்து அந்த எங்கள் மாமா வீட்டிலேருந்து காலேஜே கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் ஆகும். பஸ்ஸில் போக வசதி கிடையாது. நான் நடந்து தான் போவேன். நடந்து போய் சேர்றதுக்குள்ளே அங்கே வந்து பசி கொள்ள எடுத்துடும். காலையில் போடுற கொஞ்சோண்டு சாப்பாடு தான். சாயங்காலம் வந்தீங்கன்னா அந்த சாப்பாடு கம்மியாக தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் பசி கொடுமை தாங்கவே முடியலை. பசி பசி எப்போ பார்த்தாலும் பசி. எங்கள் மாமி பண்ணுற டார்ச்சர் அது ஒரு பக்கம் ரொம்ப வேதனையாக இருக்கும். இப்படி போய்கிட்டே இருந்தது. என்னால் பசியை தாங்கவே முடியல. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, எங்கள் மாமி இப்படி போய்கிட்டே இருக்கும்போது என்னால் தாங்க முடியாத சோகமாக இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சாப்பாட்டுக்கே ரொம்ப அலைய வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஒரு நாள் என் கூட படித்த பையன் என்ன செஞ்சான் அப்படின்னா, நீ ஒன்று செய், பேசாமல் ஒரு பக்கத்தில் ஒரு அரிசி மண்டி ஒன்று இருக்குது, அந்த அரிசி மண்டியில் உன்னை சேர்த்தி விடுறேன். சாயங்காலம் 5 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் கணக்கு எழுதணும், அந்த கணக்கு எழுதுற வேலையை உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னான். இதில் என்ன சிக்கலாகி போச்சு அப்படின்னா, எனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு 40 ரூபா பணம் கேட்டு எங்கள் காலேஜில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னால் கட்ட வசதி இல்லை. எங்கள் மாமாட்ட வெக்கத்தை விட்டு கேட்டு பார்த்தேன். அவர் சொன்னார், உங்கள் அப்பாட்ட லெட்ரு போடு, அவர் அனுப்புவார் அப்படின்னாரு. எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஏன்னா எங்கள் அப்பா வழி இல்லாமல் தான் இங்கேயே சேர்த்துருக்காரு. அவர்கிட்ட மாதம் 40 ரூபா நான் அந்த ஃபீஸ் கட்டுறதுக்கு 40 ரூபா நான் கேட்டால் அவர் எப்படி தருவார்? எனக்கு ஒரு வழியும் இல்லை. அப்போ தான் என் கூட படித்த என் நண்பன் சொன்னால், இந்த மாதிரி அந்த கடையில் ஒரு கணக்கு பிள்ளை வேலை இருக்குது, நீ என்ன செய்யலாம் அப்படின்னா, அங்கே போய் சாயங்காலம் 5 மணிலேருந்து நைட்டு 12 மணிக்கு வேலை பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு மாதம் ஒரு 15 ரூபா தருவாங்க அப்படின்னா. நானும் சரின்னு போய் வேலை கட்டினேன். அந்த முதலாளியும் தர்றேன்ட்டார். அவர் அட்வான்ஸாக ஒரு 40 ரூபா கொடுத்தாரு. அந்த 40 ரூபா வாங்கிட்டு உடனே நான் ஃபீஸை கட்டினேன். நான் பிஏ இங்கிலீஷ் படிச்சுக்கிட்டேன். ஃபீஸை கட்டினோம்னா நிம்மதி, அப்பாடா ஃபீஸ் கட்டியாச்சு, இனிமேல் பள்ளிக்கூடத்துக்கு காலேஜுக்கு போயிடலாம் அப்படின்னு நான் நினச்சேன். இப்படியே போய்கிட்டே இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் மாதம் மாதம் வாங்குகிற பணத்தை வந்து முதல் மாதம் 15 ரூபா கொடுத்த காசை வந்து அவர் சம்பளத்தில் கழிச்சிட்டார்.
இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, என் கையில் பணம் கிடையாது, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, பசி மறுபடியும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா காலையில் கொடுக்குற கொஞ்சோண்டு கஞ்சி தான். இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எங்கள் மாமி வந்து ஒரு நாள் நினச்சிட்டாங்கன்னா, நான் அந்த மாதிரி வேலைக்கு போகிறது தெரிஞ்ச உடனே நான் இது வரைக்கும் சாப்பிட்ட கணக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் சாப்பிட்ருப்பேன் இல்லையா, அதை நோட்டில் போட்டு எழுதி கொடுத்து, நீ 2 வருஷமாக என் கையில் சாப்பிட்ருக்கல, அதை காசை கொண்டா, நான் என்ன அன்னாரமாக நடத்துகிறேன், என்னாலேயும் முடியலை, நீ இதுக்கு காசை வச்சுட்டு போ அப்படின்ட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இதில் என்ன ஆச்சு அப்படின்னா, இப்படி இருக்கும்போது அவங்களும் பணம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால் பணத்தை கொடுக்க முடியல. மாமி, நான் சம்பாதிக்கிற காசே ரொம்ப கம்மி தான், நீங்கள் காசு கேட்டால் நான் என்ன செய்வேன் அப்படின்னு மாமி கோவம் வந்துருச்சு. நான் என்ன அன்னச்சத்திரம் நடத்துகிறேன், நீங்கள் சாப்பிட்டே போகிறதுக்கு இருக்கிற காசு 48 ரூபா நீ எனக்கு தரணும், போட்ட சாப்பாடு கொடு அப்படிங்குது. காசு இல்லை. உடனே அது என்ன செஞ்சு அப்படின்னா, அப்போ நீ காசை தர்ற வரைக்கும் உன்னுடைய காலேஜ் புத்தகத்தை நான் வச்சுக்கிறேன்னு சொல்லி வச்சுக்கிடுச்சு. இப்போ தங்குற கிடமில்ல. நேராக போய் எங்கள் முதலாளிகிட்ட வந்து நான் இங்கேயே தங்கிறேனே அப்படின்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. ஏன் அப்படின்னா நைட் வாட்ச்மேனுக்கு ஆள் போட தேவையில்லை, இவனே பார்த்துக்கிடுவான் இல்லையா அப்படின்னு சொல்லி என்ன உட்கார வச்சுட்டாரு. நான் இங்கேயே இருந்துட்டேன். இருந்த உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் அங்கேருந்து மறுபடியும் நடந்து நான் காலேஜ் போவேன். காலேஜ் போனால் காலையில் மட்டும் இருக்கிற இந்த வர்ற வருமானத்தை கொஞ்சோண்டு வருமானத்தில் காலையில் நான் இட்லி சாப்பிடுவேன். இட்லி சாப்பிட்ட பின்னாடி மதியம் சாப்பிட மாட்டேன். சாயங்காலம் வந்து ஏதாவது ஒரு கோயிலில் பார்ப்பேன். வர்ற வழியில் ஏதாவது ஒரு கோயிலில் ஃபங்க்ஷன் நடக்கும், ஒரு புளியோதரை ஏதோ ஒன்று கொடுப்பாங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன். இருந்தாலும் என்னால் ஒரு வேளை சாப்பாடை வச்சுக்கிட்டு என்னால் ரொம்ப சிரமமாக இருந்தது. அப்படி இருக்கும்போது தான் ஒரு முறை என் நண்பன் சொன்னான், இந்த கெத்தேல் சாஹிப்புன்னு ஒரு கடை இருக்குது தெரியுமாடா அப்படின்னா. எனக்கு தெரியாது அப்படின்னு. இந்த கெத்தேல் சாஹிப்பு கடையில் வந்து நீ சாப்பிட்டேன்னா நீ பணம் கொடுக்க தேவையில்லை, பணத்தை வந்து நீ அந்த உண்டியலில் போட்டு போனால் போதும், எவ்வளோ இருக்கோ போட்டு போனால் போதும், பல பேர் போடவே மாட்டாங்கடா தெரியுமா அப்படின்னா. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. என் கையில் அன்னைக்கு பார்த்து ஒரு 7 ரூபா இருந்தது, 3 7 ரூபா இருந்தது. அந்த 7 ரூபா வச்சுட்டு சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு போகிறேன். எல்லோரும் வெளியே நின்னாங்க. ஏன்னா கெத்தேல் சாஹிப் கடை திறக்கும்போது வந்து காலையில் 11 மணிக்கு திறப்பார். அந்த கடை எப்படா திறக்கும்னு சொல்லி பார்த்துட்டு தான் நிறைய பேர் எதிர்க்க வாசலில் நிற்பாங்க. கடைனா பெரிய கடையில் கிடையாது, ஒரு ஸ்க்ரீன் தொங்கும், ஒரு படுதா மாதிரி தொங்கும். படுதா தூக்குனா கடை ஆரம்பிச்சுன்னு அர்த்தம். தூக்கணுன்னு எல்லோரும் உள்ளே போனாங்க. நானும் உள்ளே போனேன். உள்ளே போனேன்னு பார்த்தீங்கன்னா கெத்தேல் சாஹிப் எல்லாருக்கும் சாப்பாடு தராரு. என் முகத்தை பார்த்தாரு. ஏட்டா கடை பூசா அப்படின்னாரு. ஏன்னா அவங்க மலையாள ஸ்லாங்கில் கேட்குறாங்க, கடைக்கு பூசா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் அப்படின்னு. உடனே சாப்பாடு வச்சார். அள்ளியிலே வச்சார். எனக்கு வந்து மீன் குழம்பு வச்சார். சாப்பிட்றா வளர்கிற பையன் சாப்பிடு அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு ரொம்ப நாளாக சாப்பிடாதவனுக்கு வயிறு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தாங்கும். நான் அதையும் மீறி சாப்பிட்டேன். சரி அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு போகும்போது கெத்தையில சாப்பிட்டேன்னு, அடே உட்கார்றா, ஏன்டா இப்படியா சாப்பிட்றது, இந்தா கோழி குழம்பு சாப்பிடு அப்படின்னாரு. எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. அவர் கை ஒரு இரும்பு கை மாதிரி வந்து என்னை ஒரு அன்னை மாதிரி பார்த்துக்கிட்டது. சாப்பாடு போட்டார். எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரியல. சாப்பிட்டு முடிச்சு வெளியே வந்து நான் சுற்றி முற்றி பார்த்தேன். அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். எல்லாரும் உண்டியில் பணம் போட்டாங்க, சில பேர் பணம் போடாமலே போனாங்க. நான் பார்த்தேன், 7 ரூபா இங்கே சரி வரான்னு சொல்லிட்டு நான் ஒரு 3 ரூபா மட்டும் அந்த உண்டியலில் போட்டு நான் பாட்டு போயிட்டேன். இப்படியே எனக்கு வந்து ஒரு வேளை சாப்பாடு எனக்கு உறுதியாயிருச்சு. ஒன்று நான் மதியம் சாப்பிடுவேன் அல்லது இரவு நேரத்தில் சாப்பிடுவேன். இப்படியே போய்கிட்டே இருந்தது. பக்கத்தில் உள்ள ஒரு லாட்ஜ் மாதிரி இருந்தது. கொஞ்சம் வருமானம் வந்துருச்சு இல்லையா, அந்த வருமானத்தை வச்சு நான் லாட்ஜில் தங்கிட்டு கடைக்கு போனேன், காலேஜ் போனேன். காலேஜில் எனக்கு படிக்க நேரம் இருக்காது. அந்த காலேஜில் சொல்லித்தர நேரம் மட்டும்தான். எப்படியோ கஷ்டப்பட்டு படிச்சிருவேன். ஏன்னா டீச்சர்ஸ் நடத்தும் போது நான் நல்லா கவனிச்சிருவேன். அதனால் எனக்கு படிப்பை பற்றி பிரச்சனையே இல்லை. கெத்தேல் சாஹிப் கடைக்கு ஒவ்வொரு நாளும் போக ஆரம்பிச்சிட்டே இருந்தேன். போய்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு 7 ரூபா கையில் இருந்தது. இந்த 7 ரூபா வச்சு நான் மறுபடியும் என்ன செய்யணும் அப்படின்னா, எங்கள் மாமிகிட்ட போய் இந்த 7 ரூபா கொடுத்து புத்தகத்தை வாங்கிட்டு நான் நினச்சிட்டு சாப்பிட போனேன். சாப்பிட போயிட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சாப்பிட்டு முடிச்ச உடனே என்னால் மனசு கேட்கல. அந்த 7 ரூபாய் உண்டியலில் போட்டேன். உண்டியலில் போட்ட பின்னாடி தெரியுது, ஐயோ நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த காசை வச்சுன்னா நம்ம புத்தகம் வாங்கணும்னு நினச்சோம், இப்படி போட்டோமே, இனிமேல் வர்ற காலத்துக்கு நம்ம எப்படி சாப்பிட்றது, கையில் காசு இல்லையே அப்படின்னு நினச்சேன். பிறகு யோசனை வந்தது, சரி அடுத்த ஒரு வாரத்துக்கு நம்ம பணமே போடாமல் சாப்பிட்டுக்கிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு நான் பாட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த மாதம் வந்த காசில் நான் என்ன செஞ்சேன்னா, எங்கள் மாமிகிட்ட போய் காசை கொடுத்து புத்தகத்தை வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா பரிச்சை நெருங்குது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த ஒரு வாரமும் நான் பணமே கொடுக்கல, சாப்பிட்டே இருந்தேன். ஆனால் ஒரு முறை கூட அவர் என்னை வித்தியாசம் பார்க்கவே இல்லை. இவன் வந்து பணம் போடலைங்கிற விஷயம் கூட அவருக்கு தெரியாது. இருந்தாலும் டெய்லி குழம்பு வைப்பார், சத்தம் போடுவார், அதட்டுவார். இப்படி இருக்கும்போது போய்கிட்டே இருந்தது. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து எனக்கும் பணம் தேவைப்பட்டது. என்னால் பணம் கொடுக்க முடியாத சூழ்நிலை வந்துருச்சு. நான் யோசித்தேன், இனிமேல் கெத்தேல் சாப் கடையில் நம்ம காசு கொடுக்கக்கூடாது, உண்டியில் போச போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு நான் பணம் அனுக்க ஆரம்பித்தேன். வீட்டில் கொஞ்சம் வருமானம் வந்தோடனே என் தம்பி வந்து பிஆர்சி டிப்போவில் வேலைக்கு சேர்ந்துட்டான். இப்போ எங்கள் வீட்டு கஷ்டம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சிருச்சு. நான் இடையில எங்கள் வீட்டுக்கு போனாலும் எங்கள் அம்மா வந்து நல்ல சாப்பாடு பண்ணுது. இருந்தாலும் எங்கள் வீட்டில் பிள்ளை அதிகம் இல்லையா, சாப்பாடு போடும்போது எங்கள் அம்மா அளந்து தான் வைக்கும். அப்போ நான் நினச்சி பார்த்தேன், கெத்தேல் சாஹிப் என்னுடைய மூத்த அன்னை மாதிரி அப்படின்னு நினச்சி பார்த்துட்டே இருந்தேன். இப்படி காலங்கள் போய்கிட்டே இருந்தது. நான் எம்ஏ பாஸ் பண்ண ஆரம்பித்தேன். பாஸ் பண்ண பின்னாடி அதே கல்லூரியில் எனக்கு விரிவுரையாளர், அதாவது லெக்சரர் போஸ்டிங் கொடுத்தாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, லெக்சரர் போஸ்டிங் வாங்கினோடனே நான் வந்து கெத்தேல் சாஹிப் தான் பார்க்கணும்னு நினச்சேன். உள்ளே போய் பார்த்தா அவர் வேலை பார்த்துக்கிட்டாரு. சரி அப்படின்னு நான் வெளியே வந்துட்டேன். வந்த பின்னாடி என் ஊருக்கு போயிருந்தேன். என் ஊருக்கு போனோடனே எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் அப்பா கேட்டார், ஏன்டா எவ்வளோடா சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டார். ஒரு 200 தருவானா அப்படின்னாரு. நான் சொன்னேன், எல்லாம் பிடித்தம் போக ஒரு 700 ரூவா சம்பளம் வரும், 700 சம்பளம் வரும்னு. எங்கள் அப்பா வாயடிச்சு போயிட்டார். அவருக்கு மாதமே 20 ரூபா சம்பளம், எனக்கு 700 ரூபா சம்பளம். எங்கள் அம்மாக்குன்னா தாங்க முடியல. பத்திரமா வச்சுருக்கோன்றா, சம்பளத்தெல்லாம் விட்டுறக்கூடாதுடா, 2 பிள்ளைகளும் கல்யாணம் கரையை வச்சுருக்கணும் சரியா, காசு இருக்குன்னு சொல்லி ஆடினவங்க நிலப்பு என்ன ஆச்சுன்னு தெரியுமா, காசு காசுன்னு அலைஞ்சவங்களுடைய நிலைமை இன்றைக்கி ரொம்ப மோசமாக இருக்குது. பார்த்தியா உங்கள் அத்தைக்காரி என்ன போடு போட்டா, நீ சாப்பிட்டக்கெல்லாம் கணக்கு எடுக்கிறந்தாலே அவன் இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா, அவனும் சொத்து, உன் மாமனும் சொத்து, அவள் தறிகட்டு நிற்கிறா, 2 பிள்ளைகளை வச்சு காப்பாற்ற முடியாமல் குடிசை வீட்டில் வாடகைக்கு இருக்கா, இப்போ கதிர் அரிக்க போகிறா, பார்த்தியா அவன் நிலைமைய அப்படின்னோடனே எங்கள் அப்பா சொன்னார், அப்படிலாம் சொல்லாதீ, ஏன்னா ஒரு காலத்தில் அவன் சோறு போட்டவன், நன்றி மறக்கூடாது. உடனே எங்கள் அம்மா சொன்னது, என்ன பெரிய நன்றி, சாப்பிட்ட காசும் காசு வாங்குன்னு காசு கொடுத்தா போச்சு, இல்லைன்னு இருக்குது, இத்தனை நாள் சாப்பிட்டான்ல, சாப்பாடு காசு கொடுத்தா முடிஞ்சு வச்சு பின்னையே அப்படின்னோடனே எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல. நேராக வந்துட்டேன். மறுபடியும் காலேஜுக்கு வந்துட்டு முதல் மாதம் முடிஞ்சு வச்சு நான் பணம் அனுப்பிட்டேன். ரெண்டாவது மாதம் என்ன செஞ்சேன்னா, எங்கள் காலேஜில் சீட்டு பிடிச்சாங்க.
சீட்டு பிடிச்சா ஒரு 20,000 ரூபா சீட்டு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த 20,000 சீட்டு சேர்ந்தேன். முதல்லயே நான் சீட்டு எடுத்தேன்னு சொன்னேன். ஒரு 4,000 பிடிச்சிட்டு 16,000 ரூபா என் கையில் மொத்தமாக காசு கொடுத்தாங்க. அந்த 16,000 அப்படிங்கிறது திருவனந்தபுரத்துடைய அவுட்டோரில் ஒரு வீடு வாங்கிடலாம், அவ்வளோ பெரிய தொகை. அந்த தொகையை எடுத்து நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா பார்த்துக்கிட்டே இருந்தேன். வச்சுட்டேன். வச்சுட்டு எங்கள் மாமியை பார்க்குறக்காக மறுபடியும் ஊருக்கு வந்தேன். ஊருக்கு வந்தோடனே எங்கள் மாமி வீட்டை தேடி போனேன். அங்கே ராமலட்சுமி இருந்தா. ராமலட்சுமி பெரிய பிள்ளை ஆகிட்டா. இப்போ வந்து வீட்டுக்குள்ளே வந்தோடனே உள்ளே போனேன், மறைஞ்சு நின்றுக்கிட்டா. பக்கத்து வீட்டில் டீ தூளும் சீனியும் கடை வாங்கிட்டு ஒரு வரக்காப்பி எனக்கு போட்டு கொடுத்தா. நான் குடிச்சிட்டு எங்கே அத்தை எங்கேன்னு கேட்டப்ப அத்தை வெளியே போயிருக்கா அப்படின்னா. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50 ரூபா காசை வச்சுட்டு வெளியே போனேன். ராமலட்சுமி இருங்க மாமா, அத்தை அம்மா வந்துடட்டும் அப்படின்னு, இருக்கட்டும் பரவாயில்லன்னு வெளியே போனேன். எதுக்கு எங்கள் அத்தை வந்துட்டாங்க. தலையில் வந்து நெல்லுக்கட்டு மாதிரி சுமந்துட்டு வந்தாங்க. பார்த்தவொடனே சந்தோஷம் தாங்க முடியல. என் மவனே அப்படின்னு சொல்லி வந்து எப்படா இருக்க அப்படின்னு கேட்டவொடனே நான் சொன்னேன், எனக்கு வேலை கிடச்சிருக்கு அப்படின்னு. அவங்களுக்கு இந்த வேலை என்ன, எவ்வளோ சம்பளம் எதுவுமே தெரியாது. நல்லா வளர்ந்துட்டேடா, ஒரு நல்ல நிலைக்கு வந்துட்டேடா, நான் உன்கிட்ட கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ராமலட்சுமி உன் மேலே பிரியமாக இருக்கான், அவள் உனக்கு தான் கட்டித்தரேன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவளை எப்படியாவது கட்டிக்கோடா, நான் உனக்கு சோறு போட்டேன் இல்லையா, அந்த நன்றி கடனுக்காக நீ அவளை கட்டிக்கோடா, கட்டினா தானே நீ நல்லா இருப்ப, பார்த்துக்கோடா, இல்லைன்னா என் சாபம் சும்மா விடாதடா, உன்னை எத்தனை நாள் சோறு போட்டிருக்கேன், அவளை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிறா. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசாமல் வந்துட்டேன். வந்தவொடனே எங்கள் அம்மாவுக்கு வந்து லெட்ரு போட்டிருக்கு. இங்கே பாருடா, உனக்கு நிறையா வரன் வந்துக்கிட்டே இருக்குது, அவள் பொண்ணை நீ கட்டணும்னு நினைக்காத, தயவு செஞ்சு அவளுக்கு ஏதாவது வேணும்னா காசை கொடுத்து வாய் அடைச்சிரு, ஏன்னா போட்ட சாப்பாட்டுக்கு நம்ம யாருக்கும் தீங்கு செய்ய வேணாம், காசை கொடுத்துருவோம் அப்படின்னது. நான் சரின்னு பேசாமல் வச்சுட்டு அந்த 16,000 பணத்தை எடுத்துகிட்டு நேராக கெத்தேல் சாஹிப் கடைக்கு போனேன். கடைக்கு போனால் வெளியே உண்டியல் இருந்தது. ஒவ்வொரு 100 ரூபா கட்டாக எடுத்து உள்ளே போட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த உண்டியல் நிரம்பிடுச்சு. சாய் வீட்டை பிரச்சனை, அண்ணாச்சி வேற ஒரு உண்டியல் இருக்கா அப்படின்னு கேட்டேன். அவர் பார்த்தாரு, உண்டியல் ரொம்பி இருந்தது. ஒரு பையனை விட்டு வேறு உண்டியல் மாத்திரா அப்படின்ட்டாரு. இன்னொரு உண்டியல் வச்சான். எல்லா காசையும் போட்டேன். 16,000 பணத்தையும் 1970களில் வச்சுங்களேன், 16,000 ரூபா பணத்தையும் அந்த உண்டியலில் போட்டு நிரப்பிட்டேன். இப்போ போய் உள்ளே சாப்பிட்டேன். இப்போ கெத்தேல் சாஹிப்போட முகப்பத்தை பார்த்தேன். ஆனால் கெத்தேல் சாஹிப் வழக்கம் போல் எப்போ நான் முத முதல்ல வந்தவொடனே அவர் சோறு போட்டாரோ, எப்போ நான் பணம் போடாதப்பெல்லாம் அவர் சாப்பாடு போட்டாரோ, அதே மாதிரி தான் கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் மறுபடியும் சோறு வச்சார், குழம்பு வச்சார். அவர் அன்னைக்கு என்ன சொன்னாரோ அதே வார்த்தையை இன்றைக்கி சொன்னார். நல்லா சாப்பிட்றா, சாப்பிடா பண்ணால் இறப்பாளி மவனே சாப்பிட்றா அப்படின்னு திட்டுவார். திட்டி சாப்பிட வச்சார். சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே போனேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நேராக வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே ராமலட்சுமி கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி முடிவெடுத்து அடுத்த ஆவணியில் நான் அவளை கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறாரு. நண்பர்களே, அறம், சமூகத்தில் அறத்திற்கான தேவை என்ன, இன்னைக்கு அறம் எந்த அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லி எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதின மிக அற்புதமான கதை தான் இது. கிட்டத்தட்ட இதில் ஒரு 7-8 கதைகள் இருக்குது. எல்லா கதையுமே அற்புதமான கதைகள். வாங்கி அவசியம் படிங்க. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களுடைய அறம் தொகுப்பில் தான் இந்த கதை இருக்குது. மறக்காமல் வாசிங்க. கல்வி செய்தி தொடர்பான மேலதிக தகவல்களுக்கு kalviseithi.net அப்படிங்கிற தளத்தில் போய் பாருங்கள். உடனுக்குடனான கல்வி செய்தி தகவல்களை உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.